ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் நாச்சியார் வந்து அவங்கவுங்க தோசையை வந்து அவங்கவுங்க பேருக்கு ஊட்டி விட சொல்கிறாங்க. ஸ்ருதி சொல்கிறாங்க, ரொம்ப ரொமான்டிக்காக யோசிக்கிறீங்களே பாட்டி, உங்களுக்கு லவ் மேரேஜான்னு சொல்லிட்டு நாச்சியார் வந்து வெக்கப்படுறாங்க. மனோஜை காட்டுறாங்க. மனோஜுக்கு வந்து ஒரு லெட்டர் வருது, அவங்கள சுற்றி இருக்கிறனால உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து பயத்தில் இருக்காரு. அந்த பிளேஸ்க்கு ரோகிணியும் வித்யாவும் வராங்க. இதெல்லாம் ப்ராங்க்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜுக்கு ஆனாலுமே பயமாக இருக்குது. பாட்டி வந்து முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, விஜயாவையும் அண்ணாமலையும் கோயிலுக்கு கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. செல்வம் கிட்ட வந்து ஃபோன் வருது, புது கார் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. மீனா வந்து புது கார்லேயே அத்தை மாமாவை கோயிலுக்கு கூப்பிட்டு போவோம்னு சொல்கிறாங்க. முத்து புது கார் எடுத்துட்டு வீட்டுக்கு வராரு. விஜயா வந்து பெரிய ஏரோப்ளேன்னு சொல்கிறாங்க. நாச்சியார் வந்து விஜயாவை திட்டுறாங்க, ஏரோப்ளேன் எடுத்துட்டு வந்து உன் தலையில நிப்பாட்ட போறான் அப்படின்னு சொல்லிட்டு. நாச்சியார் வந்து முத்துவை வந்து வாழ்த்துறாங்க. அண்ணாமலை வந்து முன்னாடி உட்கார வராரு. நாச்சியார் வந்து விஜயாவும் அண்ணாமலையும் பின்னாடி உட்காந்தாதான் அவங்க ஒன்று சேருவாங்கன்னு நினைக்கிறாங்க. மீனாவை வந்து முன்னாடி உட்கார சொல்றாங்க. முத்து வந்து விஜயாவும் அண்ணாமலையும் ஒன்று சேரணுன்றதுக்காக காரை வந்து தாறுமாறா ஓட்டுறாரு. விஜயாவும் அண்ணாமலையும் மேலே மோதிக்கிறாங்க. விஜயா வந்து அண்ணாமலையோட கையை பிடிக்கிறாங்க. மீனாவும் முத்துவும் அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. Thank you.